அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ, குருங்கமுனையே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாயக்கூத்த சுவாமினே நமோ நமஹ. இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, குரோதி வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது சிம்ம ஆவணி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்தொன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைக்கு ஆவணி மாத பௌர்ணமி, திருவோணம் நட்சத்திரம் காலையில ஒன்பது எட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அவிட்டம். அமிர்த சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சோபன நாம யோகம், பத்ரை கரம். இன்றைக்கு பௌர்ணமி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். ஆவணி அவிட்டம் ரிக்வேதக்காரர்களுக்கும் சரி எஜுர்வேதக்காரர்களுக்கும் சரி இன்றைக்கு தான் உபாகர்மா. அகசு நாழிகை முப்பது நாற்பத்தி எட்டு, தியாஜ்யம் நாழிகை பதினேழு ரெண்டு. இன்றைய சார்த்த திதி ஆவணி மாதம் பௌர்ணமி. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய சிம்மலக்ன நெருப்பு நாழிகை நான்கு, வினாழிகை நாற்பத்தி ஆறு. சூரிய உதயம் சென்னை சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்திடலாம். ரிஷப ராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில புதன், சிம்ம ராசியில சூரியன் சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, மகர ராசியில சந்திரன், கும்பராசியில வக்ர நிலைமையில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு கும்பராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது.
மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, ஆதிபத்தியம் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் கேந்திரத்துல பயணம் பண்றார். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மனதிற்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே ஏற்படும். சுகம் இன்றைக்கு உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு ஒரு அனுகூலமான தன்மை இன்றைக்கு காணப்படும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல முடிவுகள், ஒரு மனசுக்கு திருப்தியான சந்தோஷமான முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நிறைவான தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மிதுன ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய ஒரு நாள். பதட்டம் கூடாது. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப கவனத்தோட நடந்துக்கணும். முக்கியமா அந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது, ஆயுதம், தீ, மின்சாரம் ஆகியவற்றை பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா நீங்க பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்தோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல அனைத்தும் வெற்றி அடையும்.
தைரியமா இருக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் அது சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமான தன்மையை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல பயணம். சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். அது மாதிரி பெண்களால் அனுகூலங்கள் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு சுணங்கி கடந்த காரியங்கள் முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். அது மாதிரி ஒரு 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 எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை இன்றைக்கு நிச்சயமான முறையில விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யுங்க. முயற்சிகள்ல ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். அது மாதிரி ராசிநாதன் ரொம்ப அனுகூலமான ஒரு தன்மை. ராசியை செவ்வாய் பார்க்கறது ஒரு அனுகூலமான ஒரு தன்மை. ஆட்சி அதிகாரமிக்க மனிதருடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம் கண்டிப்பான முறையில ஏற்படும். தொழில நல்ல ஒரு அபிவிருத்தி வளர்ச்சி எல்லாமே காணப்படும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். ரொம்ப நல்லா இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். மனதிற்கு இதமளிக்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் இன்றைக்கு நடக்கும்னு நாம நம்பலாம்.
ராசிநாதனை ராசிநாதன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கோச்சார சந்திர பகவான் ராசிநாதனை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல அம்சம். அதனால புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் இது எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு முக்கிய முடிவுலாம் எடுக்கிறதா இன்னைக்கு எடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சுபகாரிய தடைகள் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டா. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் ஒரு அனுகூலத்தை நிச்சயமான முறையில உங்களுக்கு கொடுக்க போறது. அது மாதிரி தாயார் தாய் வழி உறவினரிடம் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் நன்மைகள் விளையக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நமக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்கு. ஸோ தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்திலும் நம்மளால முடிவெடுக்க முடியும். பல வகையிலும் இருந்து வந்த தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். அது மாதிரி ராசிநாதன் செவ்வாயினுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு நாம நம்பலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போறது. அடுத்தடுத்த காலகட்டங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். இன்றைய நாளிலே உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பல விதத்திலும் ஏற்றங்களை, முன்னேற்றங்களை, நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமான முறையில நீங்க பெறுவீர்கள். அதாவது ஒரு காரியத்தை எடுத்துக்கிறோம்னா அந்த காரியத்துல இந்த தடங்கல்கள் எல்லாமே விலக போறது. முக்கியமா வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சில பேருக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் நிச்சயமான முறையில விலகும்னு நாம நம்பலாம். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இருந்து வந்த பலவிதமான தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் கருப்பு.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பல விதத்திலும் முன்னேற்ற பாதையில் நீங்கள் இன்று பயணிப்பீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும். எதிரிகளினுடைய அவர்களுடைய பாதையை கண்டறிந்து உங்கள் பாதையை நீங்கள் வகுத்துக் கொள்வீர்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகக்கூடிய நல்ல ஒரு அருமையான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். அனைத்து காரியங்களிலும் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபல நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. உங்களுக்கு பர்சனலா ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்ல பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்ல உங்களுடைய கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை என்னுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு, இதே நம்பர் தான், இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ ஜாதகம் பார்ப்பதற்கான கட்டணம் நிறைய பேர் கேட்குறாங்க. அது வந்து அவங்கவங்க விருப்பம்தான். நம்ம வந்து இவ்வளவு அவ்வளோன்னு சொல்லி நாம் வந்து யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்லை. ஸோ அவங்கவுங்க விருப்பப்படி முதல்ல நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கட்டணம் வாங்க மாட்டோம். ஜாதகம் பார்த்ததுக்கு பிறகு கட்டணம் வாங்கி கொள்வது வழக்கமாக வச்சுருக்கோம். உங்களுடைய எந்த ஒரு ஜோதிட தேவைகள்னாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிந்த அளவு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.